Déjà vu நம்ம வாழ்க்கையில ஒரு சில நேரம் நம்மளையே ரொம்ப குழம்ப வச்சு நம்மளையே ஆச்சரியப்பட வைக்கிற ஒரு விஷயம்தான் இது. நீங்க ஒரு இடத்துக்கு போயிருக்கீங்க ஃபர்ஸ்ட் டைம், ஆனா அந்த அங்க உள்ள சூழ்நிலைகளும் அங்க நடக்கக்கூடிய விஷயங்களும் உங்களுக்கு முன்னாடியே பார்த்த மாதிரி ஒரு விஷயம் தோணுது அப்படின்னா அதுக்கு பேர் தான் dejavu. இன்னைக்கு அதை பத்தி நம்ம ரொம்ப டீட்டெயிலாகவும் ரொம்ப டீப்பாகவும் பார்க்க போறோம். தேஜாவுனா என்ன? dejavu அப்படிங்கிறது ஒரு பிரெஞ்சு வேர்டு. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா ஆல்ரெடி சீன், அதாவது இந்த காட்சி முன்னாடியே பார்க்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு அர்த்தம். எக்ஸாம்பிள், நீங்க ஒரு வீட்டுக்கு போறீங்க, அங்க ஒரு குழந்தை வந்து விளையாடிக்கிட்டு இருக்கு. அந்த குழந்தைய நீங்க தூக்குறீங்க. திடீர்னு உங்களுக்கு தோணுது இதே மாதிரி முன்னாடி எனக்கு நடந்தது அப்படின்னு நீங்க தோணுறீங்க. ஆனா இந்த காட்சி இதுக்கு முன்னாடி உங்களுக்கு நடக்க வாய்ப்புகளே இல்லை அப்படின்னு சயின்டிஸ்ட் வந்து சொல்றாங்க. ஏன்னா அதுக்கு பேர் தான் dejavu. ஸோ இந்த உணர்வை வந்து dejavu அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி நடக்குது அப்படின்னு சயின்டிஃபிக்கா பார்க்கலாம். நம்ம பிரெயின்ல ரெண்டு மெமரி சிஸ்டம் இருக்கு. ஒன்று வந்து ஷார்ட் டேர்ம் மெமரி, இன்னொன்று வந்து லாங் டேர்ம் மெமரி. சில சில நேரம் இந்த ரெண்டுக்குமே ஒரு சிக்னல் வந்து மிஸ்மேட்ச் ஆகும். அதாவது இங்க உள்ள சிக்னலும் அங்க உள்ள சிக்னலும் மிஸ்மேட்ச் ஆகும். ஸோ இதனால நடக்கக்கூடிய விஷயம்தான் dejavu. ஸோ அப்போ நமக்கு என்ன ஆகும்னா, ஒரு புதுசா நமக்கு ஒரு விஷயம் நடந்தா கூட அது ஒரு பழைய விஷயமா தான் நமக்கு வந்து தெரியும். ஸோ விஞ்ஞானிகள் வந்து இதுக்கு என்ன பேர் வச்சிருக்காங்க அப்படின்னா கிளிச் இன் the brain, அதாவது நம்ம மூளையில நடக்கக்கூடிய ஒரு ஒரு சில சிக்னல்னால ஏற்படக்கூடிய மாற்றங்கள். ஸோ இதை வந்து கான்ஸ்பிரசில வந்து என்ன சொல்றாங்கன்னா மேட்ரிக்ஸ் கிளிச் அப்படின்னு வந்து சொல்றாங்க. தேஜாவோவை யார் கண்டுபிடிச்சா? dejavu அப்படிங்கிற டேர்ம் வந்து எமைல் பொரக் அப்படிங்கிற ஒரு பிரெஞ்சு விஞ்ஞானி வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஆறுல வந்து கண்டுபிடிக்கிறாரு. அப்போ அவருக்கு வந்து இதுக்கு என்ன பேர் வைக்கிறார் அப்படின்னா சைக்காலஜிக்கல் பினாமினன், அதாவது மன அழுத்தத்துல இருக்கிறவங்கள வரக்கூடிய ஒரு சில நிகழ்வுகள் அப்படின்னு அவர் வந்து சொல்றாரு. ஆனா பண்டைய காலத்திலேயே இதை நிறைய இடங்கள்ல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. எப்படி குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா இந்த காட்சியை நான் முன்னாடி பார்த்த மாதிரி இருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அதுல இருந்து நம்ம ரொம்ப நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கிடலாம் அவங்க தேஜாவை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. கான்ஸ்பிரசி தியரிஸ் எல்லாம் தேஜாவோவை பத்தி என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். dejavu அப்படிங்கிறது பேரலல் யூனிவர்ஸ்ல வந்து கனெக்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நான் இந்த உலகத்துல எனக்கு ஒரு விஷயம் நடக்கு அப்படின்னா அந்த விஷயம் ஆல்ரெடி எனக்கு வந்து இன்னொரு உலகத்துல நடந்திருக்கும். ஸோ அந்த நடந்த விஷயம் வந்து இங்க எனக்கு கனெக்ட் ஆகுது. அதாவது பாஸ்ட்லேயே உங்களுக்கு இந்த விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு நான் இருக்கிற இந்த உலகத்துல எனக்கு கனெக்ட் ஆகிறது தான் கான்ஸ்பிரசி தியரி வந்து சொல்லுது. இன்னொரு கான்ஸ்பிரசி என்ன சொல்லுதுன்னா ஸ்டிமுலேஷன் வேர்ல்டு, அதாவது நம்ம எல்லாமே ஒரு கம்ப்யூட்டருக்குள்ள ஒரு ப்ரோக்ராம் மாதிரி இருக்கிறோம். ஸோ அங்க வந்து ஒரு பக் சில நேரம் ஏற்படும் போது இந்த மாதிரி dejavu வந்து வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. ரிசர்ச் என்ன சொல்றது அப்படின்னு பார்க்கலாம். நிறைய நியூரோ சயின்ஸ் ரிசர்ச் வந்து dejavu வந்து ஒரு ஹெல்த்தி பிரெயின்ல நடக்கக்கூடிய விஷயமா தான் ப்ரூவ் பண்றாங்க. ஒரு மனுஷன் நல்ல ஆரோக்கியமா நல்ல பிரெயின் ஸ்டேட்டோட இருக்காம்னா அவனுக்கு கண்டிப்பா ஒரு dejavu அப்படிங்கிற ஒரு ஃபினாமினம் வந்து நடக்கும். ஸோ ஆனா அடிக்கடி dejavu வந்தா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா டெம்பரல் லோப் எபிலெப்சி அப்படிங்கிறதோட தொடர்பு இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதாவது அது ஒரு கண்டிஷன், பிரெயின்ல நடக்கக்கூடிய கண்டிஷன். ஸோ இதனால கூட ஒருத்தங்களுக்கு dejavu வந்து வந்துகிட்டே இருக்கலாம். ஸோ அதனால ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு அடிக்கடி ரொம்ப வந்தோன்னா, ஃப்ரீக்வெண்ட்டாக வந்தோன்னா நீங்கள் ஒரு டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ணலாம்.
ட்ரீம்ல தேஜாவு வருதுன்னா என்ன அர்த்தம்? ஸோ இப்போதான் முக்கியமான பார்ட். அதாவது நேர்ல தேஜாவு வர்றதுக்கும் ட்ரீம்ல நம்ம தூங்கும் போது வர்றதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தேஜாவு அப்படிங்கிற அனுபவம் வந்து ட்ரீம்ல எனக்கு வந்திருக்கு, அங்க நான் ஒரு இடத்த பாக்குறேன் அப்படின்னா நேர்ல, அதாவது நான் சுய நினைவோட இருக்கும்போது, தூங்காம இருக்கும்போது ஒரு மாதங்கள் கழித்து எனக்கு அதே மாதிரி ஒரு இடத்தையோ அந்த மாதிரி ஒரு பில்டிங்கையோ நான் வந்து பாக்குறேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அது அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா கூட இருக்கு. ட்ரீம் வந்து எங்க ஸ்டோர் ஆகும் அப்படின்னா நம்மளோட சப்கான்சியஸ்ல தான் ஸ்டோர் ஆகும். ரியாலிட்டியில அதே மாதிரி ஒரு இடம் வந்து வர்றதுக்கு சான்சஸே இல்லை. அது வந்து உங்களுக்கு வந்து சில அப்படி காட்டக்கூடணும் காட்டணும் அப்படின்னு யூனிவர்ஸ்க்கு இருந்தேன்னா ஸோ அதனால கூட தோன்றலாம். ஆனா ட்ரீம்ல வர தேஜாவுக்கும் ரியாலிட்டியில வர தேஜாவுக்கும் ரொம்பவே வித்தியாசங்கள் வந்து இருக்கு. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி வந்தா நீங்க அதை நினைச்சு ஃபர்ஸ்ட் டென்ஷன் ஆக வேண்டாம். அது வந்து ஒரு நார்மல் ஃபினாமினன் தான். அதை வந்து நீங்க ரிலாக்ஸ் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க. ஸோ ஆனா உங்களுக்கு அடிக்கடி ட்ரீம்ல வந்து தேஜாவு வருதுன்னா நீங்க ஒரு டாக்டரை வந்து கன்சல்ட் பண்றது ரொம்பவே நல்லது. ட்ரீம்ல தேஜாவு வந்தா அது எப்படி இருக்கும்? அதாவது கனவு உலகத்துல நான் இருக்கேன், கனவு உலகத்துல என்னால எல்லா விஷயங்களும் செய்ய முடியாது, குறிப்பிட்ட விஷயங்கள் தான் செய்ய முடியும். அப்போ நான் அங்க ஒரு குழந்தையை தூக்கும் போது கனவுல எனக்கு வருது, இந்த குழந்தையை நான் ஆல்ரெடி தூக்கியிருக்கேன் அப்படின்னு. ஸோ அது ரொம்பவே உங்களுக்கு கன்ஃபியூஷனா இருக்கும். ஸோ அதை நினைச்சு நீங்க வரி பண்ணிக்கிட வேண்டாம். தேஜாவு அப்படிங்கிறது ஒரு பிரெயின் கிளிச்சா கூட இருக்கலாம், ஆனா யூனிவர்ஸ் சீக்ரெட்டாகவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. சயின்ஸுக்கு அதை பத்தி இன்னும் ரொம்ப டீட்டெயில்டான விஷயங்கள்ல தெரிஞ்சுக்கிட முடியல. ஸோ ஆனா ஒரே ஒரு விஷயம் உறுதி, அது என்னன்னா நம்ம வாழ்க்கையில இன்னும் நிறைய அதிசயங்கள் சுவாரஸ்யங்களை சேர்க்கிறது. அது என்னன்னா அது இந்த மாதிரி தேஜாவுவான அனுபவம் தான். உங்களுக்கு இந்த மாதிரி அனுபவம் நடந்திருக்கான்னு மறக்காம சொல்லுங்க. உங்களுக்கு வேற எதுவும் டவுட் தேஜாவுவை பத்தி இருந்தா அதையும் கமெண்ட்ல வந்து சொல்லுங்க, நம்ம டீட்டெயில்டா பேசலாம்.